ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சபரிமலை ஐயப்பன் கோயில் விளாக்லாம் பார்த்துருப்பீங்க, கிளம்புனது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி கிளம்புனது வந்து சண்டேங்க. இன்னைக்கு வெனஸ்டே. இன்னைக்கு மார்னிங் தான் ரீச் ஆனோம் சென்னைக்கு வீட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்தோம், ஷாப் போயிட்டேன். யூஸ்வல் தான், எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கேன். ஈவினிங் 5 o'clock ஆகுது. மாலை இன்னைக்கு கழட்டிடணும், இன்னைக்கு கழட்டணும்னு சொன்னாங்க குருசாமி. ஒன்று வீட்டில் குழந்தை கையால் கழட்டலாம்னு சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா கோவிலில் போய் கழட்டலாம்.
யார் அந்த குழந்தை?
என் வீட்டு செல்ல புள்ள, என் வீட்டில் இருக்கார்ல ஐயப்பன், இவர் தான் என்னோட ஐயப்பன் இவர். அதனால் இவர் கையால் நம்ம கழட்டிக்கலாம். வேறு யாரும் நம்மளுக்கு இவரை விட சொத்து வேறு பெருசு எதுவும் கிடையாது. அதனால் இந்த ஐயப்பன் கிட்டே கழட்டிக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் இப்போ சக்கரை பொங்கல் செஞ்சு இது அபிஷேகம் பண்ண நெய். இது ஆக்சுவலி இதில் வந்து சமையல்லாம் அதிகமாக செய்யக்கூடாதுன்னு சொன்னார். இப்போ செய்கிற ஃபஸ்ட்டு
ஆமா, நம்ம இது 2 வருஷம் வந்து தெரியாத இந்த நெய்யை வந்து குழந்தைக்கு ஊட்டி விட்டுருவோம்.
ஆமாம், இது என்னன்றதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்ல
இந்த நெய்யில் வந்து பெரிய வரலாறே இருக்குது. இது என்னன்றது வாங்க வீடியோக்குள்ளே வாங்க, நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு என்னன்றது சொல்கிறேன் டீட்டெயிலாக. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, ஐயப்பன் கோயில் ரஷ்ஷாக இருக்கா, எப்படி இருக்குது, உங்களோட அனுபவங்களை சொல்லுங்கள், என்னென்னலாம் பண்ணீங்க அங்கே போயிட்டு எல்லாமே சொல்கிறேன். லாஸ்ட்டாக சொல்கிறேன் இந்த வீடியோவில். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம அரிசி போட்டோம்ல, அந்த அதுல வந்து நான் சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிட்டேன்.
வாங்க. ஆமாம், அது எல்லாமே.
சக்கரை பொங்கல் அந்த அரிசி ஃபுல்லாவே வச்சிடணும். அதை வச்சுட்டு
ஆமாம், இது வந்து நெய், அப்புறம் வந்து
அதை வந்து நம்ம சாமிக்கு கொஞ்சம் வச்சு படைச்சிட்டு யாருக்காவது தானமாக கொடுத்துடலாம். இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆமாம்,
அப்புறம் இந்த கொடுத்த நெய்யில் நெய் தேங்காயில இருந்த நெய் இது.
இந்த நெய் வந்து ஆமாம் 2 ஸ்பூன் மட்டும் தான் போட சொன்னார். கொஞ்சமாக தான் போட சொன்னார். சும்மா அது சாசத்துக்கு போட்டுட்டு மீதியை வந்து நம்ம பத்திரமா எடுத்து வைக்க போகிறோம். எடுத்து வச்சுட்டு இதை என்ன பண்ணுன்றதை நான் சொல்கிறேன். வாங்க என் கூட வீடியோவில்.
ஆனா எங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியல. நாம என்ன பண்ணுவோம்னா குழந்தைக்கு எடுத்து ஊட்டிடுவோம்.
ஆமாம், தெரியல, உண்மையாலே தெரியாது, எங்களுக்கு தெரியாது. குழந்தைக்கு ஊட்டுவோம், அவனுக்கு சாப்பாடில் ஊட்டுவோம். அப்படி இல்லைன்னா மொத்தமாக இது சக்கரை பொங்கல்லே மொத்தமாக போட்டுருவோம்.
ஆமா, போட்டுருவோம்.
அது ஆக்சுவலி என்ன பண்ணுறது தெரியாது. இப்போ தான் குருசாமி தெளிவாக சொன்னார் வரும்போது எல்லாருக்கும். அதனால் அது அவர் குருசாமி சொல்லிட்டாருன்னா நம்ம ஒரு முறைப்படி கேட்டு தான் ஆகணும். அது என்னன்றதை வாங்க சொல்கிறேன் உங்களுக்கு என்ன பண்ணணும்.
சக்கரை பொங்கல் ரெடி. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்ல 6 மணி ஆயிடுச்சுன்னா அப்படியே விளக்கேத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு மாலையை கழட்டி கம்முன்னு இருக்கணும். அமைதியா இருக்கு.
இப்போ ஆமாம், மாலை கழட்டிட்டு நான் கடைக்கு தான் போகிறேன்.
மாலையை கழட்டிட்டு அதுக்கப்புறம்
ஒன்று இப்போ சொல்ல முடியுமான்னு தெரியல. நான் போயிட்டு வந்து கூட நைட் வந்து உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறேன். இந்த விளாகில் பாருங்கள். அந்த விளாக் கண்டிப்பாக எல்லாமே வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம பால்லேருந்து தான் நல்லா ஊற வச்சு இப்போ மாலை போடுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்களா, அதே மாதிரி தான் இப்போ குழந்தை கையால் மாலை கழட்டி கொஞ்ச நேரம் பாலில் போட்டு ஐயப்பன் கையில் வச்சுட்டு ஒரு 1 ஹவருக்கு ஹாஃப் அன் ஹவர் வேலை குளிர வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி ஒரு பேக்கில் போட்டு நம்ம எல்லாத்தையும் பண்ணி மேலே போட்டுரு போகிறோம். ஆக்சுவலி நம்ம போயிட்டு வெளியிலலாம் போயிட்டு அந்த மாலையெல்லாம் போட்டு வந்தோம். அது சுத்தபத்தமாக இருக்கணுன்றதுக்காக தான் ஐயப்பனை மறுபடியும் பாலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து பேக்கில் வைக்க போகிறோம். சுவாமி சரணமையப்பா, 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 சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா. தொடருங்க தொடருங்க ஃபஸ்ட்டு.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
இது எப்படி?
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே.
எந்திர.
அதில் பாலில் போகணும் சாமி, போடு சாமி.
போடு போடு போடு.
ஆ, அதில் பொறுமையாக போடு, பொறுமையாக போடு சாமி, பொறுமையாக போடு. ம், சரி, டாடி கழுவுறியா? டாடி எடுத்துறியாம்மா?
அப்படி தூக்கு.
சுவாமியே சரணமையப்பா.
இது ஒழுங்கா போடணும். பொறுமையா போடு, போடு, பால்ல போடு.
சுவாமியே சரணமையப்பா.
போடு சாமி.
சுவாமியே சரணமையப்பா.
ஒழுங்கா போடு.
தொட்டு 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 கொடு. ஆ.
ஒழுங்கா போடு. எடு.
இது வா, இங்க.
அது கழட்டு.
ம். சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா சொல்லு.
சாமியே சரணமையப்பா. ம், கையை தொட்டு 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 கொடுங்க. பாலை தொட்டு கொடுங்க. அது தொட்டு கொடுங்க. ஆ, தொட்டு கும்பிடு. ம் ம்.
அவ்வளோதான்.
சாமியே சரணம். ஐயப்பனுக்கு தான் பூஜைலாம் முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான். எங்களோட பிரசாதம், எங்களோட எல்லாமே உங்களுக்கு மட்டும் தான் ஃபஸ்ட்டு கிடைக்கட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். மாலையெல்லாம் கழட்டி பழைய சரவணா வந்தாச்சு. இதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸ் நிறைய பார்ப்பீங்க. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, அக்கா இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க. சபரிமலைக்கு போயிருந்தாலும் நோ நான்வெஜ், சரிங்களா? இப்போ தான் எல்லா விரதமும் முடிஞ்சது. இதுக்கப்புறம் நல்லா சூப்பர் சூப்பர் வீடியோலாம் கொடுப்போம் உங்களுக்காக, சரிங்களா? இன்னைக்கு என்ன டின்னர், சும்மா சின்ன ஒரு விளாக் பார்க்கலாம் வாங்க எங்கள் கூடயே. இங்கே பாருங்க அனிதா.
வணக்கம் வணக்கம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பசி எடுக்குது.
டின்னர் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு சின்ன vlog தான். ஏன்னா முன்னாடி வந்து ஐயப்ப சாமியா இருந்தாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப வீடியோஸ்லாம் போடல. இப்போ வந்துட்டு நம்ம நார்மல் சரவணனா மாறிட்டாரு. சரி, அப்படியே பேசிக்கிட்டே உங்க கூட பேசிக்கிட்டே ஒரு சின்ன நைட் டின்னர்.
ஓகே.
பூரி பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க. பூரி சைட் டிஷ் வந்து கும்பகோணம் கடப்பா.
கும்பகோணம் கடப்பா.
ஆமா.
அதான் கும்பகோணம் சிதம்பரம் இருக்கேன்.
கும்பகோணத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல் வந்து கும்பகோணம் டிகிரி காஃபி.
ஓ.
அதுக்கு அடுத்த ஸ்பெஷல் வந்து இந்த கும்பகோணம் கடப்பா தான்.
எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே டைலாக் தான்.
என்ன தெரியும்? என்ன தெரியும்?
சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம்.
கும்பகோணம் கடப்பா சாம்பார் யாருக்காவது இந்த ரெசிபி பிடிக்கும், யாராவது கும்பகோணம்ல இருந்து பாக்குறீங்கன்னா கண்டிப்பா என்ன கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த வீடியோ அப்லோட் பண்றதுக்கு முன்னாடியே இந்த ரெசிபி வந்து ஷார்ட்ஸ்ல வந்துரும்.
ஆமா ஆமா ஆமா.
ரெசிபி பார்த்து
இது கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க்ல லேட் ஆகும் இந்த வீடியோ வர.
ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமா.
அப்படியே வாங்க, வீடியோ கண்டினியூ பண்ணுங்க.
வாங்க. கண்டினியூ பண்ணணும். ப்ளஸ் வந்து நான் போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லணும்ல.
நிறைய பேர் வந்து இன்ஸ்டால பர்சனலா கேக்குறாங்க.
கேக்குறாங்க.
ஏன்னா நிறைய பேர் வீட்ல அவங்களோட ஹஸ்பண்ட், அப்பா அவங்க
இல்லைங்க, என்ன விஷயம்னா மீடியால நல்லா பயமுறுத்தி விட்டாங்க எல்லாரையும் போட்டு போட்டு, அதுதான் உண்மை.
நம்ம உங்களோட வீடியோவே ஒரு வீடியோ வைரல் ஆயிடுச்சு.
உண்மையாக அதுதான். ஐயோ ஆமாம், உண்மையுமே அதுதான். ஆக்சுவலி செம்ம கூட்டங்க, நான் சொல்கிறேன் வாங்க வீடியோவில் வாங்க.
நிறைய பேர் வந்து இன்ஸ்டால எனக்கு பர்சனலாவும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா சபரிமலை அண்ணா போயிட்டு வந்துட்டாரா, எவ்வளவு நாள் ஆச்சு சாமி பார்க்க, எப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நிறைய பேர் அவங்கவுங்க வீட்டுல வந்து நிறைய பேர் ஜோதி பார்க்க போவாங்க ஜனவரி மந்த், அந்த டைம்ல மாலை போட்டிருக்காங்க.
ஆமாம், ஜோதி பொங்கல் டைமில் போவாங்க.
நாங்க ஜோதிக்கு தான் போறோம், இப்பவே இவ்வளோ ரஷ்ஷா இருக்கே, எப்படி நான் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்ல சொல்லுங்க அண்ணாவை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
இந்த வருஷம் கொஞ்சம் worst experience தாங்க. கடைசியில் சொல்கிறேன் பாருங்க என்னன்ட்டு.
ஃபேஸ்புக்ல வந்து நிறைய பிரதர்ஸ் கேட்டிருந்தாங்க, சபரிமலைக்கு போயிட்டு வந்ததை பத்தி பிரதர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாங்கள் போக போகிறோம் நெக்ஸ்ட் வீக்கில்.
ஆமா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லலாம் பேசலாம் அப்படின்னு தான் இந்த vlog. அப்படியே எங்களோட கண்டினியூ பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டின்னர் முடிச்சுட்டு பேசுவோம் உங்ககிட்ட ஃப்ரீயா.
நம்ம டின்னரை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உங்க கூட பேசலாம்.
ஓகே.
எப்படி பூரி புசு புசுன்னு இருக்கா?
நீங்கள் சொட்டா புதுசு புதுசுன்னு தான் இருக்கும், சேம் டைலாக் தான்.
எனக்கும் நல்லா இருக்குப்பா.
ம் ம் அம்பரீஷ்க்கு பிடிச்சது இந்த பூரி மேகி தவிர வேறு எதுவுமே பிடிக்காது.
நல்லா இருக்கா? வாயில வைக்கல நல்லா இருக்குங்கிறடி. டெய்லி பூரி தான் ஸ்கூலுக்கு. உங்க மேம் என்ன தெரியுமா கேக்குறாங்க, என்னங்க டெய்லி விதவிதமா ரெசிபிஸ் போடுறீங்க, ஆனா உங்க பையனுக்கு மட்டும் இந்த காஞ்சு போன பூரியே கொடுத்து அனுப்புறீங்களேன்னு என்ன கேக்குறாங்க.
அங்கே பாரு.
அதுக்கு நீ என்ன சொல்ல வர, ஏன் நீ டெய்லி பூரி எடுத்துட்டு போற ஸ்கூலுக்கு?
எனக்கு பூரி தான் பிடிக்கும்.
பூரி தான் பிடிக்குமா?
ஆமா,
எப்படி இருக்கு கடப்பா? எப்படி இருக்கு
எனக்கும் நல்லா இருக்கு.
கடப்பா சூப்பராக இருக்கு.
கடப்பா?
கடப்பா கும்பகோணம் எல்லாம் சூப்பராக இருக்கு.
கும்பகோணம் கடப்பா
ம்
நல்லா இருக்கா?
ட்ரை பண்ணி பாருங்க. ம்
கண்டிப்பா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபி பார்க்கலன்னா ஷார்ட்ஸ்ல போய் ரெசிபி பாருங்க.
ஷார்ட்ஸில் வரும் பாருங்க ரெசிபி. ம்
அம்மா, இது வந்து புட்டு வைக்கியா?
ஆ ஓகே சரி.
புட்டு தரேன், புட்டு தரேன். ஓகேவா? எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு.
பூரி சாம்பார் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
நீங்க கேட்ட கேள்விகளுக்கான பதில் இதோ சரவணன் தரப்போகிறார்.
ஆமாம்
ஆமா.
சரி சொல்லுங்க உங்களோட சபரிமலை எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம், நம்ம கிளம்ப டேட்டை வந்து என்னைக்கு கிளம்பணும்? கரெக்டாக டிசம்பர் 10 அன்னைக்கு கிளம்பணும்.
சபரிமலை எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க. தள்ளி வா.
அதை நான் vlog வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். 10 அன்னைக்கு இங்கேருந்து கிளம்பணும். ஆக்சுவலி எல்லாம் முடிக்க 11:30 ஆச்சு இல்லைம்மா, பூஜை எல்லாம் முடிச்சு 11:30 இருக்குங்க ஸ்டார்ட் ஆகும்போது.
கரெக்டா 12 11:45 கிட்ட கிளம்பியாச்சு.
ஆமாம், 12 o'clock 11:45. ஏன்னா 12 o'clock எமகண்டன்னு சொன்னாங்க. அதனால் 11:45 கரெக்டாக வண்டி ஸ்டார்ட் பண்ணி எடுத்தாச்சு. அதோட ஸ்ட்ரைட்டாக இது எரிமேலிக்கு போனோம். எரிமேலிக்கு போகும்போது ஒரு 3 o'clockங்க, ஏர்லி மார்னிங் 3 o'clock. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பிடிச்சி எரிமலைக்கு போகும்போது கரெக்டாக 3 o'clock early morning reach ஆனோம். அங்கே ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்துச்சு, சில இதெல்லாம் பண்ணோம். அந்த டான்ஸ் ஆடுற வீடியோஸ்லாம் கொஞ்சம் அட்டாச் பண்ண முடிஞ்சு அட்டாச் பண்ணுறோம். இருக்குது கொஞ்சம் கிளாரிட்டி கிளியராக இல்லை, ஏர்லி மார்னிங் லைட்டும் இல்லை.
ஆமா,
என் ஃபோனில் எடுத்தேன், இந்த ஃபோனில் எடுத்திருந்தா கொஞ்சம் கிளாரிட்டியாக இருந்திருக்கும். என் ஃபோனில் எடுத்தனால கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை. முடிஞ்சு அட்டாச் பண்ணுறோம். இல்லை வீடியோ நான் அது கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாதனால அது பண்ணல, வேறு ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் அங்கே எல்லாம் முடிச்சுட்டு 4 o'clock எரிமேலேருந்து கிளம்பணுங்க. ஆக்சுவலி நார்மல் டைம் வந்து மவுண்டெயினில் ஸ்டார்ட் பண்ணால் 25 கிலோமீட்டர்ஸ் மவுண்டெயின்லேயே போகணும், சரிங்களா? நார்மலாக ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 hour 2 hours தான் மேக்ஸிமம் அதை ரீச் பண்ணியிருக்கணும் நாங்கள், சரிங்களா? 25 கிலோமீட்டருக்கும் வண்டி நின்றுட்டு இருந்துங்க. இதுதாங்க அது ஹைலைட்டே. அங்கே மேலே நிலக்கல்லேருந்து எரிமலை வரைக்குமே ஃபுல்லாக 25 கிலோமீட்டர்ஸ் டிராஃபிக் அப்படியே ஜாம் ஆகி அப்படியே நிற்கிது.
இல்ல அந்த நிலக்கல்ல இருந்து எரிமேலிக்கு எத்தனை கிலோமீட்டர், அது எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு சொல்லுங்க.
அதான் சொல்கிறேன், 25 கிலோமீட்டர் ஆக்சுவலி. பேசிக்காக நம்ம போகிறோம்னா நார்மல் டேஸில் போனாலும் சரி, சபரிமலை போகிற டேஸ்லாம் சரி, எப்போவுமே 2 ஹவர்ஸ் மேக்ஸிமம் எடுக்கும், டைம் எடுக்கும். சரியா? இந்த தடவை சொன்னால் ஷாக் ஆகிடுவீங்க, 14 ஹவர்ஸ் ஆச்சுங்க நாங்கள் போகிறதுக்கு. கரெக்டாக. ஆமாங்க, 4 o'clock நம்ம கிளம்பணும், ஈவினிங் தான் போய் சேர்ந்தோங்க. சரிங்களா? சேர்ந்துட்டு அப்புறம் பம்பாவில் குளிச்சுட்டு, சரி அதுக்கப்புறம் சொல்கிற செம்ம ரஷ்ஷுங்க, ஃபுல் ரஷ்ஷு. இப்போ நிலக்கல் போகிறோம்னு வச்சுங்களேன், நிலக்கல்லேருந்து அவங்க அலோடு கிடையாது, நம்ம எல்லோ போர்டு வெஹிக்கிள்ஸ் அலோடு கிடையாது. ஓன் போர்டு வெஹிக்கிள் இருந்தால் பம்பா வரைக்கும் விடுறாங்க. அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் அது. சரிங்களா? இன்னொரு ஹில்ஸ் மேலே போகணும். அப்புறம் என்னாச்சு, சரி நிலக்கல்ல பார்க்கிங் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதை பார்க் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கவர்மெண்ட் பஸ் ஏறலாம்னு பார்த்தா ஒரு பஸ்ஸில் கூட இடம் இல்லை. அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு 100 100 பேர் பஸ்ஸு வந்தாலே போய் நின்றுடுறாங்க. நாங்கள் போனது எல்லாமே ஏஜ்டு பர்சனாக கொஞ்சம் இருந்தாங்க, பாப்பா வந்தது, நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு 2 கார் புக் பண்ணிட்டோம். அங்கேருந்து மொத்தம் 14 15 மெம்பர்ஸு 2 காராக புக் பண்ணோம். ஒரு சைலோ ஒரு டவேரா கார் புக் பண்ணி 2000 2000 பேசிட்டு எல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு பேர் 2 300ன்ற மாதிரி.
1
ஒரு சின்ன அட்வைஸ் தாங்க, ஓன் காரில் போகிறது பெஸ்ட்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அங்கே போய் ஒன்று காருக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. அதே நம்ம ஓன் காராக இருந்தால் பம்பை வரைக்கும் நம்ம கார்லேயே போயிடலாம், ஓன் கார்லேயே போயிடலாம். இந்த ப்ரைவேட் வெஹிக்கிள் எல்லோ போர்டு வெஹிக்கிள்ன்றதுனால அது கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க, அது உள்ள அலோடு கிடையாது. சம் வெஹிக்கிள்ஸ் வருதுங்க உள்ள, ஆனால் அது எதனா எப்படி வருது, யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி வராங்களா இல்லை பொலிட்டிஷியன் அது மாதிரின்றது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது ஆக்சுவலி எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் வந்து நாங்கள் போகும்போது 2-3 வெஹிக்கிள் வந்து எல்லோ போர்டு வண்டி கிராஸ் ஆகுது அங்கே ட்ராவலர்லாம். ஆனால் அது எப்படின்னு தெரியல, அது என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பம்பைக்கு போனோம். பம்பையில் செம்ம கூட்டம், எல்லாம் குளிக்கிறதுலேயும் செம்ம கூட்டம். நல்லா அப்புறம் நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்லேருந்தே க்யூ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பம்பை, அந்த பம்பை பக்கத்துலலாம் கொஞ்சம் க்யூவே இருக்காது. ஃபஸ்ட்டு பிள்ளையார் கோயில் கன்னிமூல கணபதி டெம்பிள் வரும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஜாமே ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக நடக்கலாம். இது என்னன்னா பம்பையில் குளிச்சுட்டு வந்ததுலேருந்தே டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. செம்ம இது வெட்ட வெளில வச்சிருக்கானுங்க அவங்க, ஒரு ஷீட் போடல, மழை வந்து அப்படி நனைஞ்சிட்டே நிற்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுனா, இது என்ன ரீசன்னா ஓப்பனாக சொல்லினா போனால் தப்பாக பாலிடிக்ஸ் ஆகிடுமேன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது.
நியூஸ்ல தான் பார்த்தோம்.
இது வந்து கேரளா கவர்மெண்ட் வந்து ஆக்சுவலி பண்ணுறாங்க இதை. இது வந்து தமிழ்நாடு சிஎம் இப்போ தான் ஆக்ஷன் எடுத்திருக்காரு, நியூஸில் பார்த்தேன். இப்போலாம் வந்து 4 ஹவர்ஸ் தான் ஆகுதான் சாமி பார்க்கறது. நேற்றுலேருந்து தமிழ்நாடு சிஎம் வந்து பேசியிருக்காராம் கேரளா சிஎம் கிட்ட.
வீடியோலாம் பார்த்து
நிறைய பேர் வந்து சாப்பிட ஃபுட் இல்ல, தண்ணி இல்ல.
ஏங்க ஃபுட்டு இல்லைங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு போகிறீங்கன்னா ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டாவது ஒரு 4 பாக்கெட் வந்து வச்சுங்க. அதுவும் குழந்தைலாம் வச்சுருந்தீங்கன்னா கம்பல்சரி பாலோ ஏதோ ஒன்று எமர்ஜென்சிக்கு சாப்பிட்ற மாதிரி அவங்க குழந்தைங்க ஏதாவது ஃப்ரூட்ஸோ ஆப்பிள் எதனா இல்லைனா பிஸ்கெட்ஸு எதாவது கண்டிப்பாக கேரி பண்ணி ஆகணுங்க. இல்லை ரொம்ப கஷ்டமாயிடும். அதை வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கப்புறம் யாராவது மலைக்கு போகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நியூஸு. ஏதாவது ஒன்று கேரி பண்ணிங்க, உங்களுக்கே முதல்ல கேரி பண்ணிங்க. அதுவும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்டு, சுகரு பிபி உள்ளவங்க கண்டிப்பாக மாத்திரை எடுக்கணும். வாட்டர் பாட்டில் செப்பரேட்டாக வச்சுங்க. மாத்திரைக்கு எமர்ஜென்சி யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் அங்கே தண்ணி தராங்க, அந்த ஒரு மூலிகை வாட்டர்னு ஒன்று தராங்க, அதை குடிக்கலாம். பட் இருந்தாலும் அந்த டேப்லெட் போகிறவங்களுக்கு தண்ணி அது கூட குடிக்க முடியுமான்றது கரெக்டான இடத்துல கிடைக்குமான்னு தெரியாது. எவ்வளோ பேர் தெரியுமாங்க தூக்கி தூக்கிட்டு போகிறாங்க. ரொம்ப பயமே வந்துச்சுங்க ஆக்சுவலி, நாங்கள் போயிட்டு வருவோமான்ற மாதிரி இருந்தது.
அதுக்கப்புறம் பம்பையில் குளிச்சு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணோம் செக்கிங் பாயிண்ட்லாம் கன்னிமூல கணபதி கோயில் தாண்டதுக்கப்புறம் செக்கிங் பாயிண்ட்லாம் இருந்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு மலை ஏற ஆரம்பிச்சோங்க. மலை ஏறி ஒரு 1/2 அன் ஹவர் கொஞ்சம் ஸ்பீடாக நடந்துருப்போங்க. அதோட ஜாம் ஆச்சுங்க. நைட்டு ஏறும் போது டைம் கிட்டத்தட்ட ஒரு ஈவினிங் ஒரு 5 o'clock 6 o'clock இருக்குங்க. எல்லாம் முடிச்சு கிளம்பும்போது இயர்லி மார்னிங் 7 o'clock தாங்க சாமி பார்த்தோம். 13 hours கழிச்சு. ரொம்ப டயர்டுங்க.
திருப்பதியில கூட நம்ம இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்ல.
திருப்ப ஆமாங்க, குடோன்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தடவை குடோன் போடுறாங்க. போகிற வழியிலே கயிறு கட்டி கயிறு கட்டி அங்கே லாக் பண்ணிட்டு ஒரு கயிறுல ஒருத்தவங்க மூவ் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணுறாங்க. ஆக்சுவலி அவ்வளோ கூட்டமே அங்கே மேலே இல்லைங்க. கோயில்கிட்ட போகும்போது அவ்வளோ க்ரௌடு மாதிரியே தெரியல. நார்மலாக நான் போயிருக்கேன் 2 வருஷம் இதுக்கு முன்னாடி, இது 3வது வருஷம். 2 வருஷமும் ரொம்ப சூப்பராக பார்த்தோம். மேக்ஸிமம் 4 hours தாங்க. பம்பாலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் ஒரு 4 hours சாமி பார்த்துட்டு நம்ம கீழே இறங்கிடலாங்க 4 to 5 ஹவர்ஸில். இந்த தடவை வேணும்னு ஏதோ சதி பண்ணுற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. எனக்கு எதனாலன்னு தெரியல, ஏதோ ஒன்று தப்பு நடந்துச்சு அங்கே நடக்குது. அவங்களுக்குள்ள ஒரு பாலிடிக்ஸ் நடக்குது கேரளா கவர்மெண்ட்டில். அதை வந்து இங்கே இந்த கோயிலில் வந்து பண்ணுறாங்க. ஆனால் உண்மையாக சொல்கிறாங்க, இதில் இதே தமிழ்நாட்டில் இந்த கோயில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லபடியாக எல்லாமே பண்ணியிருப்பாங்க. நம்மளோட மக்களே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. போயிட்டு எல்லாரும் போகிறவங்களுக்கெல்லாம் பிஸ்கெட் கொடுத்துருப்பாங்க, சாப்பாடு போட்டிருப்பாங்க, தண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம மக்களுக்கு உண்மையிலே ஹேட்ஸ்ஆஃப் தாங்க. நம்ம இல்லை நம்ம மக்களுக்கு உண்மையிலே ஹேட்ஸ்ஆஃப் தாங்க.
என்ன புரியுது, நீ சிரிக்கிறேன்னு தெரியல. அவர்
சென்னை எவ்வளோ புயல் வந்தாலும் நம்மளோட எல்லாரோட ஃப்ரெண்ட்ஷிப் தாங்க அது வந்து ஒரு இதுவாக பண்ணுது. அங்கே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைங்க, அங்கே கம்மிங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க, 50+ இருந்தால் தாங்க லேடிஸ்க்கு அலோடு. அதான் இப்போ நீங்கள் 47 48 எனக்கு மென்சஸ் பீரியட்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா கூட அவங்க சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயினா கூட டாக்டர் அலோடே கிடையாது. ஆதார் கார்டில் உங்களுக்கு 50 கிராஸ் ஆயிருக்கா, அதுதான் லேடிஸ் பார்க்குறாங்க. ஜென்ஸுக்கு வந்து நோ ரெஸ்ட்ரிக்ஷன், லேடிஸ்க்கு மட்டும் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் பார்க்குறாங்க. சின்ன பசங்களாம் பிரச்சனை கிடையாது. ஏஜ் அட்டனுக்கு அப்புறம் சொல்கிறேன் நான். 50 கண்டிப்பாக ஆயிருக்கணும், ஆனால் மட்டும் தான் அலோடு. அதுக்கப்புறம் விடிய காலைல ஒரு 6 மணிக்கு 6, 6:30 மணிக்கு நல்ல தரிசனங்க. அது இன்னொன்று ஒன்று சொல்ல வந்துட்டேன். கரெக்டாக நாங்கள் கிட்ட போகிறோங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தாங்க இருக்கும் படிக்கட்டுக்கு. அந்த 18ஆம் படின்னு சொல்லுவாங்க, அது 100 மீட்டர் தாங்க இருக்கும். 11 o'clock கரெக்டாக ஹரிவராசன் பாடு பாடுதுங்க, க்ளோஸ் பண்ணுறாங்க டெம்பிளை. எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தாங்க. இன்னும் போனால் சாமி பார்த்து நைட்டே இறங்கிருக்கலாம். அது எங்கே நேரம் பாருங்க, கிட்ட போன குடம்லாம் தாண்டி கிட்ட போயிட்டோம். போனதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்லிட்டானுங்க, ஐயோ எப்பா சாமி சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டோம். எப்பா ஐயப்பான்னு சொல்லி படுத்துட்டு அப்புறம் காலையில தான் கரெக்டாக திறந்தாங்க, 4 மணிக்கு திறந்தாங்க. அப்புறம் அங்கேயும் நல்ல ரஷ் இருந்தது. எல்லாம் அவங்க அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க காலைல, நெய் அபிஷேகம். அதை முடிச்சுட்டு அப்படியே ஒரு 6 மணி ஆயிடுச்சு. சாமி பார்த்துட்டு 6க்கு வெளில வந்தோம். அதுக்கப்புறம் கீழே இறங்க ஆரம்பித்தோம். கீழே வந்து தாங்க நாங்கள் வேறு சாப்பிடவே இல்லை, 2 நாளாக சாப்பிடலங்க. வெறும் ஒரு 5 பீஸ் சன்ரைஸ் பிஸ்கெட்டும் வெறும் வாட்ரு லெமன் சோடா மட்டும் தான் குடிச்சோம். 2-3 லெமன் சோடா இதுதான். நாங்கள் ஏன்னா சாமி பார்த்துட்டு சாப்பிடலான்ற ஒரு மைண்ட் செட்டில் நாங்கள் எல்லாருமே இருந்தோம். சரி சாமி பார்த்துட்டு சாப்பிடுவோம், சாமி பார்த்துட்டு சாப்பிடணும்னா சாமி பார்க்கவே ஒரு நாள் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் கீழே வந்து அதுக்கப்புறம் குற்றாலம் வந்தோங்க.
அமைதியா இரு அம்பரீஷ்.
குற்றாலம் மட்டும் போனோம். குற்றாலத்தில் வந்து நல்லா குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டோம். எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். இவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸுங்க. உங்களுக்கு ஏதாவது என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது சொல்லுங்கள். 25 கிலோமீட்டர் டிராஃபிக்லேயே நின்னுங்க, சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸுங்க அது. உண்மையாகவே சான்ஸே கிடையாது.
ஒரு நாள்ல ஆமா, எப்பவுமே வந்து கிளம்பிட்டு அடுத்த நாள் பார்த்துட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்துருவாரு.
ஒரு சின்ன கேப் இல்லாமல் வேன் இருந்ததுங்க ஃபுல்லாக. அடுத்த நாள் காலையிலே வந்துடுவேன். இந்த தடவை தாங்க மண்டே டியூஸ்டே வெனஸ்டே மார்னிங் தாங்க வீட்டுக்கே வந்தோம். அதுவும் 9 o'clock தான் வந்தோம்.
இல்ல சண்டேல இருந்தே கணக்கு சண்டேவே கிளம்பிட்டீங்க.
ஆமாம், சண்டேலேருந்து 3 டேஸ் ஆச்சுங்க. வெறும் எங்கேயுமே போகல, சபரிமலை குற்றாலம் மட்டும் தான் போகணும்.
என்ன பார்க்க ஃபாஸ்டா வந்துட்டாங்க.
3 டேஸ் ஆச்சு. ஃபாஸ்ட்டாக எங்கே வந்தேன் பார்க்கறதுக்கு, ஸ்லோவாக வந்தேன். அப்புறம் வெட்னஸ்டே மார்னிங் வந்தோம். வந்து வீட்டில் சரி அன்றைக்கி தான் மாலை கட்டுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோ.
வந்துங்களே.
அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் ஃப்ரீயாகி இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கும். சரி ஓகே.
2 நாள் ஆச்சு அவருக்கு ரெஸ்ட் எடுத்து. அந்த கால் வேற வீங்கிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது, சாமிக்காக தான்.
ஆமாம், நிறைய பேர் எனக்காக வேண்டிட்டாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து முடிக்கிறதுக்கே ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் வீடியோ முன்னாடி வந்து உட்காந்துருக்காரு.
ஆமாம், வீடியோ முன்னாடி உட்கார கூட முடியல, அந்த மாதிரி இருந்தது.
நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் இன்ஸ்டால அண்ணா வந்துட்டாங்களா சிஸ்டர், அண்ணா வந்துட்டாங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
ஆமாம், கேட்டே இருந்தாங்க. நிறைய பேர் எனக்காக வேண்டிட்டு வாங்க, எனக்கு குழந்தை இல்லை அப்படிலாம் சொன்னீங்க.
ஆமா,
ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எனக்கு அழுக கூட வந்துச்சு அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது. என் ஃபேமிலி மெம்பர்ஸாக நான் சொல்கிறேன், எல்லோரும் நான் எப்பவுமே எப்போ சாமி கிட்ட வேணாலும் என் ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு நான் வேண்டவே மாட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் வேண்டுவேன். நான் இன்ன வரைக்குமே சின்ன வயசுலேருந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த நோய் நொடி கூட இருக்காத, எல்லாம் சந்தோஷமாக வச்சுக்கோங்க அப்படின்னு தான் நான் வேண்டுவேன் இன்ன வரைக்குமே. அதுவும் நம்ம ஒரு வகையான வளர்ச்சி தான். நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி சுவாமியே சரணம் ஐயப்பா, அவ்வளோதாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு சில பேர் வந்து சபரிமலைக்கு போன எக்ஸ்பீரியன்ஸை கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மொக்க போட்டிருந்தா மன்னிச்சிருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய பேர் ஆக்சுவலி கேட்டே இருந்தாங்க என்கிட்ட, கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, இதில் கேட்குறாங்க. சரி அப்போ இது ஒரு விளாகாவே பண்ணிவிடுவோமேன்னு தான் நாங்கள் பிளாக் பண்ணோம். இதை வந்து என்ன இதெல்லாம் ஒரு விளாக் வாகான்னு அப்படிலாம் கேட்காதீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு டைம் பாஸ் ஆகணும்னு தான் வேறு வீடியோவில் அட்டாச் பண்ணிட்டு வரோம்.
இல்ல, யாராவது மாலை போட்டிருக்கவங்களுக்கு இது யூஸ் ஆகும்.
இருன்னு கேட்போம். ஆமாம், ஏதோ சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஏதோ ஒரு அதுல வந்து ஒருத்தவங்களுக்கு யூஸா இருந்தா கூட நமக்கு ஹாப்பி தான்.
ஆமாம், இதுக்கப்புறம் போக போகிறவங்க நல்லா யூஸ் ஆகும். ஆனால் பட் இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு, ரொம்ப பயப்படலாம் வேணாம். நான் பயமுறுத்த நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் போனீங்கன்னா சபரிமலை 4 ஹவர்ஸ் சாமி பார்க்கலாம்.
இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான டைம்ல போய் மாட்டிக்கிட்டீங்க.
ஆமாம், கஷ்டமான டைமில் நாங்கள் போய் மாட்டிட்டோம் ஸ்டார்டிங்கில். இப்போ வந்து நம்ம சிஎம் 2 சிஎம் பேசி கண்ட்ரோலுக்கு வந்திருக்காங்க. ஐஜி அங்கே உள்ள ஐஜியை மாற்றிட்டாங்க. நியூஸில் பார்த்தேன், அங்கே உள்ள ஐஜி போலீஸை மாற்றிட்டாங்க. மாற்றி கமாண்டை ஃபுல்லாக இறக்கிட்டாங்க மிலிட்ரியை. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நாங்கள் பண்ணுவோன்ட்டு கேரண்டி கொடுத்துருக்காங்க. நேற்று ஒருத்தர் போயிட்டு வந்தார் நம்ம பக்கத்தில், 4 ஹவர்ஸ் சாமி பார்த்துட்டு கீழே இறங்கிட்டார். அது சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு நீங்களும் போயிட்டு வாங்க, எல்லாம் பத்திரமா போயிட்டு வாங்க போகிறவங்களாம்.
லைக் பண்ணுங்க,
பாய்.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம், டைம் ஆயிடுச்சு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப மொக்க போட்டுட்டே இருக்க வேண்டாம்.
லைக் பண்ணி ஷேர்
உங்களது விடைபெறுவது
சொல்லிட்டாங்க.
பண்ணுங்க. லைக்
vanitha saravanan Ambareesh. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க,
அவன் சொல்லல வீடியோ.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஆனா லைக்
பண்ணுங்க,
ஷேர்
பண்றாங்களோ லைக்
ஷேர்
பண்ணுங்க,
பண்ணலையோன்னு கரெக்டா சொல்லிடுறேன்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய்.